ஓசூர் மாநகரில் சிங்காரவேலன் போர்வெல்ஸ் சிறந்த முறையில் ஆழ்துளை கிணற்றில் அறுந்து விழுந்த மோட்டார் பம்புகள் மற்றும் சேற்றில் சிக்கியுள்ள மோட்டார்கள் சிறந்த முறையில் எடுத்து தரப்படும். தங்களின் போர்வெலில் எந்த வகையான பிரச்சனை ஆனாலும் லேசர் கேமரா உதவியுடன் பிரச்சனையை கண்டறிந்து சரி செய்து தரப்படும். தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா ஆகிய மாநிலங்களிலும் சர்வீஸ் செய்து தரப்படும். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஐந்து மூன்று ஒன்பது மற்றும் ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து ஒன்பது ஆறு ஒன்று எட்டு மூன்று ஒன்பது எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.